அனைவருக்கும் வணக்கம். நேற்று தங்கமே தங்கமே தங்கம் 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 அப்படின்னு ஒரு வீடியோ போட்டு, அந்த வீடியோ பார்த்து ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எதுக்காக இந்த வீடியோ போட்டேன்னு இப்போ தெரிஞ்சுக்கிறீங்க. அவரவர் அனுபவத்தை வெளியில சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு. ஒருத்தர் என்ன செஞ்சிருக்காரு, வெள்ளிய, அதாவது ஆசிட்ல எதை போட்டாலும் தங்கத்தை தவிர மற்றது எல்லாம் போஞ்சு போயிடும். ஆனால் இவர் கொஞ்சம் கொஞ்சமா வெள்ளிய ஆசிட்டுக்கு நிக்கிற மாதிரி பண்ணியிருக்காரு, ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அதாவது ஆசிட்ல போட்டால் வெள்ளி உருகாது. அப்ப இந்த உலகத்துல ஆசிட்டுக்கு வந்து உருகாத பொருள் தங்கம் மட்டும்தான். இப்ப அவர் வெள்ளிய கொஞ்சம் கொஞ்சமா ப்ராசஸ் பண்ணி இப்ப ஆசிட்டுக்கு நிக்கிற அளவுக்கு பண்ணிட்டார். இப்படிப்பட்ட ஒரு பொருளுக்கு கலர் கொடுக்கணும். அப்ப அந்த கலர் கொடுக்கறதுக்கு எப்படி அப்படின்னு என்கிட்ட கேட்டாரு. இதை எதுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன்னா, அவர் சொன்னது இப்ப கலர் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சிம்பிள், அது கோல்டு. இப்ப கோல்டு கலருக்கு கொண்டு வந்துட்டா கோல்டு, கோல்டு கலருக்கு கொடுக்கக்கூடிய நேரம் எது? ஒரு சில மேட்ரிகள் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்ல. அதாவது யார் யார் இந்த தங்க ஆராய்ச்சியில் ஈடுபட்டாங்களோ அவங்களுக்கு என்னென்ன நிறம், சத்துரு மித்திரு தெரிஞ்சவங்களுக்கு இந்த நேரம் தெரியும்ல. எந்த நேத்து யதார்த்தமா பாருங்க, நேத்து என்ன அறியாமலே சொன்னேன், ஆனா அவருக்கு புரியல. எப்படி? அதாவது பாக்கு, சுண்ணாம்பு, வெற்றிலை, இதை மூணும் இன்னென்ன அளவுல சேர்த்தா ரெட் கலர் கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அவர் மூளையை பயன்படுத்தி எந்த மூலிகையை சேர்த்தால் இந்த கோல்டு கலர் வரும்னா அவர் கோடீஸ்வரன், உலகத்தையும் விலைக்கு வாங்கக்கூடிய செல்வம் அவருக்கு வந்துடும். அவருக்கு தெரியல. கடைசியா கேட்ட என்னை பொறுத்தவரை அது சிம்பிள். காரணம் என்னன்னா, எந்த மூலிகையை சேர்த்தால் கோல்டு கலர் கிடைக்கும் அப்படின்னு எனக்கு ரொம்ப பேர், எனக்கு இல்லை எல்லாருக்கும் தெரியும். அந்த அடிப்படையில் அவருக்கு ஒரு சில ஆராய்ச்சி நீங்கள் அனுப்புங்க, ஒரு கிராம் வெள்ளி அனுப்புங்க, அந்த ஒரு கிராம் வெள்ளியில் இந்த மூலிகையை ப்ராசஸ் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் எந்த அளவுக்கு சொல்றீங்களோ அந்த அளவுக்கு யூடியூப் மூலியமாக சொல்லி ஒவ்வொருத்தரும் மறைஞ்சு கிடக்கிறவங்க பூரா வெளியில வரணும். அதுக்கானது இப்போ அவர் என்ன கேட்டுக்கிட்டார்னா, நாகக்கட்டு வேணும். நாகத்தை கட்டுவது எப்படி? நாகத்தை கட்டினவுடனே இரும்பு தங்கமாக்கிடுவார் உங்களுக்கு தெரியல. எப்படியா இருந்தாலும் அடியே, எப்படியா இருந்தாலும் துருசை பற்பம் பண்ணாமல் எவனும் கிட்டக்க போக முடியாது. அது ஒரு பாயிண்ட் மனசுக்குள்ள வச்சுக்கிறீங்க, சரியா? நான் ஏற்கனவே நல்ல என் வீடியோ பாருங்க, துருசை லைவா போட்டிருக்கேன். துருசை பற்பம் பண்றது மிக மிக எளியது. என்னை பொறுத்தவரை புடங்கூட போட தேவையில்லை.
மூலிகையிலேயே வெளுக்க வச்சு போடலாம். இது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை என்னை பொறுத்தவரை. ஏன்னா நான் பட்ட சித்திரவதை நான் நீங்கள் லைவாக நான் காமிக்கையில் காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டேன். ஸோ இந்த மாதிரி இரும்பை தங்கமாக மாற்றுறதுக்கு இதுவும் தேவை. எது? துருசு. துருசு பற்பம் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது. இப்போ இவர் கேட்டது நாகக்கட்டு. இந்த நாகக்கட்டுக்கு என்னென்ன செய்தால் நாகக்கட்டு உண்டாகும் அப்படிங்கிறதுக்கு எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரியும் தெரியும் பட் ஒரு சிலருக்கு தெரியாது. அந்த அடிப்படையில் எனக்கிட்ட இருக்கிற புஸ்தகங்களில் வச்சு இப்போ நான் வாசிக்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. வெடியுப்பு ஒரு நூறு கிராம், சீனம் நூறு கிராம், எவச்சாரம் நூறு கிராம், வெண்காரம் நூறு கிராம். இவைகளை பொடித்து நல்லா பாருங்க, இவைகளை நல்லா அரைச்சி மாவா வச்சுக்கிட்டு வரைச்சிக்கிட்டு கரண்டியில் போட்டு தீயில் வைத்து ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணும்போது அதில் தூய்மை செய்த, அதாவது ஏற்கனவே தூய்மை செஞ்சுக்கிறேன்னு எது நாகக்கட்டை தூய்மை செய்து தூ தூய்மை செய்த நாக கட்டியை நாகத்தை போட்டு புரட்டி புரட்டி, அதாவது நாகத்தை வந்து இடிச்சுக்கிறேன், இடித்து பவுடர் ஆக்கி போடணும். புரட்டி புரட்டி கொடுத்து மிகுதியையும், அதாவது மிச்சம் இருக்கிற தூளையும் இதை பூரா போட்டு என்ன செய்ய வேண்டியது, அரைத்து அதன் மேல் கவசம் செய்து காய வைத்து அதன் மேல் நல்லா கவனமாக கேளுங்க, சுண்ணாம்பு நீரும் பூ நீரும். பூ நீர்னா என்ன? இது அதில் போய் சொன்னா மணிக்கணக்காயிரும். பூ நீரும் அரைத்து துணியில் பூசி ஏழு சீலை மண் செய்து காடை புடமிட்டு எடுத்து பார். நாகம் கட்டியிருக்கா கட்டலையா நோட் பண்ணிக்கிறேன், சரியா? அதுக்கடுத்து பத்து வராகன், இது ரொம்ப ஈஸி. பத்து வராகன் நாகத்தை எடுத்து, பத்து வராகன்னா உங்களுக்கு தெரியாது, நூறு கிராம் எடுத்துக்கிறீங்க. நூறு நாகத்தை நூறு கிராம் எடுத்து ஒரு படி சிவகரந்தை எழுதிக்கிறீங்கப்பா சாமியெல்லாம். சிவகரந்தை அது எங்கள் ஏரியாவில் எல்லா விவசாயிகளுக்கும் சித்திரவதை. சிவனே வந்து படு எங்களை போட்டு பாடாப்படுத்துவார். வயக்காடு பூரா களையா மண்டை. தை மாதம் கருது அறுத்த பிறகு குப்பு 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 குப்புன்னு தை மாதம் கரு கரு கருது அறுக்கையில் ஒரு புடியை பிடிச்சி கருது அறுத்தோம்னா அதுதான் முதல்ல வரும். சிவகங்கை மாவட்டத்தில் எக்கச்சக்கமாக கிடக்கு சிவகரந்தை. இந்த சிவகரந்தை சாற்றில் பத்து வராகன் எடை துருசு பற்பத்தை கலந்து சுருக்கு கொடுத்து பிறகு நவச்சாரம், சீனக்காரம், சூடன், வெடியுப்பு, வெண்காரம் வகைக்கு ஐம்பது கிராம் போட்டு எருக்கம்பாலாலும், நோட் பண்ணிக்கிறீங்க, எருக்கம்பாலாலும் கள்ளிப்பாலாலும் குமரி சாற்றாலும் வகைக்கு ஒரு சாமம் தனித்தனியே ஆட்டி உலர்த்தி பிறகு ஊமத்தஞ்சாற்றால் ஆட்டி மேற்படி நாகத்தை கவசம் செய்து உலர்த்தி ஏழு சீலை மண் செய்து புடம் போட்டு பார், கட்டுதான் கட்டளையான்னு. ஸோ இந்த மாதிரி டெக்னாலஜியை பயன்படுத்தி நாகத்தை கட்டி வெற்றி பெறுங்கள் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.